Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். 2 கொரிந்தியர் 12:9. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ஆமென். 2 Corinthians chapter 12 verse 9. And he said to me, My grace is sufficient for you, for my strength is made perfect in weakness. Therefore most gladly I will rather boast in my infirmities, that the power of Christ may rest upon me. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பவுல் தேவனிடத்துல தன்னுடைய வாழ்க்கையில சாத்தான் அனுமதித்த முள்ளை எடுத்து போடும்படி ஜெபித்த பொழுது கர்த்தர் பவுலை பார்த்து சொல்கிறார், மகனே, என் கிருபை உனக்கு போதும் என்று. இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நாம் கஷ்டப்படுகிற, நாம் வேதனைப்படுகிற, துன்பப்படுகிற ஒவ்வொரு காரியத்திலும் நீங்களும் நானும் கலங்காதபடி பயப்படாதபடி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் கிருபை உங்களுக்கு போதும், உங்களுடைய பலவீனத்துல என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று. அவருடைய பலன் என்ன? பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், தேவனுடைய வார்த்தை உங்களையும் என்னையும் ஆறுதல் படுத்துகின்ற போது, உங்களையும் என்னையும் தேற்றுகின்ற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில சாத்தான் நமக்கு எதிராக ஏற்படுத்துகிற எல்லா விதமான சோதனையிலும், எல்லா விதமான போராட்டத்திலும், எல்லா விதமான கஷ்டத்திலும் தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுக்கும்படியாய் உங்களையும் என்னையும் அவருடைய கிருபை தாங்கிக் கொள்ளும். ஆமேன். பவுல் தேவனிடத்துல நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டது என்று. என் அன்பான தேவஜனமே, கர்த்தருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில பெருக வேண்டும் என்றால் நம்மை உயர்த்தாதபடி நம்மை அவருடைய கரத்துல எப்பொழுதும் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவர் மீதும் அவருடைய கிருபையினாலே நம்மை அவர் நிரப்புவார். அவருடைய கிருபை நமக்கு போதும். நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் ஒவ்வொரு காலையிலும் நம்முடைய வாழ்க்கையில் புதிதாக இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது.
எனவே உங்களில் இருக்கிற பலவீனங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கர்த்தருடைய கிருபை உங்களையும் என்னையும் அது தாங்கும், வழிநடத்தும், தப்புவிக்கும். நம்முடைய கர்த்தர் வருகை பரியந்தமும் உங்களையும் என்னையும் அது பத்திரமாய் பாதுகாக்கும். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய கிருபை எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு மேலும் ஆண்டவரே நீர் ஊற்றுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய பலவீனத்துல ஆண்டவரே நாங்கள் அப்பா நினைத்து எங்களுடைய பலவீனத்தை குறித்து கவலைப்படாதபடி கர்த்தருடைய கிருபை எங்கள் மேல் இருப்பதை நினைத்து நாங்கள் நன்றி செலுத்த கிருபை தாங்க. ஆசீர்வதியும் வழிநடத்தியருளும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.